பதவி, புகழ், கிரீடம், சமூக அங்கீகாரம், அதிகாரம் எல்லாம் சேர்ந்து கிறக்கம் தருவது தலைமை. இதன் பொருட்டே பலரும் தலைமையை எட்ட விரும்புகின்றார்கள். யாருக்கு தலைவராவதற்கு ஆசை இருக்காது? ஆசை இருந்தால் மட்டும் போதுமா? அதற்கான வழிமுறைகள் தெரிய வேண்டாமா? அது மட்டுமல்லாமல் தலைமைக்கு வருவதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்ளுதலும் அவசியம் இல்லையா? அதற்கு முனையிலேயே முகத்து நில் என்கின்றார் பாரதி. நாம் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் முனைப்பாக முன்னணியில் நிற்க வேண்டும் என்பதுதான் அதன் பொருள். இதுவே தலைமை பண்பின் சிறந்த குறியீடு என்கின்றார் டாடா கன்சல்டன்சி சர்வீஸின் சீனியர் கன்சல்டன்ட் திருமிகு என் இந்திரா பிரியதர்ஷினி. Namadhu Mannvasam இம்மாத இதழில் சிறந்த தலைமை எது என்ற தலைப்பில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், தலைவன் ஒரு அமைப்பின் குழுவின் முகம். புறமுதுகிட்டு ஓடும் யாரும் மதிக்கப்படுவதில்லை. நமக்கு பின்னால் நான்கு பேர் நின்றால் நமக்கு பெருமை. நாம் நான்கு பேருக்கு பின்னால் ஒளிந்து நிற்பது சுயமை. இதனால் பாரதி முனையிலேயே முகத்து நில் என்கின்றான். காரணம், உன்னை நம்பி பின்னால் நிற்கும் ஓராயிரம் பேருக்கு நீதான் முகம் என்கின்றான். பாரதி இருந்த காலம் அடிமை சிறுமதியும் அச்சமும் மிகுந்திருந்த காலம். ஆனால் சுவாமி விவேகானந்தரின் தலைமை பண்பு யாவற்றையும் விட பொறுப்பு, தியாகம், அர்ப்பணிப்பு, சேவை என்பவையே முக்கியமாக கொண்டிருக்க வேண்டும் என்கின்றார். ஒரு தலைவன் தான் என்பதை குறைவாகவும் தனி விருப்பு வெறுப்பு என்பதை மிக குறைவாகவும் கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் ஆயிரம் உள்ளங்களை ஒருங்கிணைக்க முடியும். ஒரு தலைவன் ஒரு குழந்தையைப் போல் இருக்க வேண்டும் என்கின்றார் விவேகானந்தர். குழந்தை குடும்பத்தில் அனைவரையும் சார்ந்து இருக்கின்றது. எல்லோருக்கும் குழந்தை நம்மை நம்பிதான் இருக்கிறது என்ற ஒரு பிரமை இருக்கும். உண்மையிலேயே குழந்தையின் ஆதிக்கம் அனைவரிடத்திலும் அதிகம். ஒரு முடிசூடா மன்னனைப் போல் வீட்டில் நடைபயிலுகின்றது. ஆங்கிலேய அட்மிரல் ஹொராஷியோ நெல்சன் வாட்டர்லூ போரில் மாவீரன் நெப்போலியனை நேரிடுகையில் அவருக்கு அச்சம் என்பதை அறியாத ஒரு பாலக மனநிலை இருந்தது என்பார்கள். இளங்கன்று பயமறியாது என்பதைப் போல் தலைவனுக்கு முக்கியமான ஒன்று அச்சமின்மை. நெஞ்சுரம் அதிகமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு நெருக்கடியிலும் தளராத மனம் வேண்டும். தன் சேனை, தன் குழு என படையின் அமைப்பின் துணை கொண்டு ஒவ்வொருவரின் மனம் திறன் அறிந்து வியூகம் வகுத்து அஞ்சாது முன்னில் நிற்பவன் தலைவன். வீர சிவாஜி மற்றும் குருகோவிந்தர் போன்ற வீர தலைவர்களின் பிறப்பிடம் நம் பாரத பூமி.
இதில் தன்னலம் என்பது மருந்துக்கும் இருக்கக்கூட வாய்ப்பில்லை. இத்தகைய மனநிலை இல்லாதவர் எங்கள் படையில் இருக்க வேண்டாம் என்று சொல்லியதாக இருவரின் உரையிலும் பாரதி எழுதியிருக்கின்றான். தலைவன் வாக்கை மற்றவர் கேட்க முதலில் தலைவன் அங்கனம் இருக்க வேண்டும் என கூறும் எழுத்தாளர் இந்திரா பிரியதர்ஷினி அவர்கள் சிறந்த தலைமைக்கான அடையாளங்களை இன்னும் நிறைய சொல்லியிருக்கின்றார். மேலும் விவேகானந்தர், காந்திஜி, லாலா லஜபதி ராய் மற்றும் புறநானூறு போன்றவற்றிலிருந்து அவர் காட்டும் உதாரணங்கள் நம்மை வியக்க வைக்கின்றன. நல்ல தலைமையாவதற்கு உங்களுக்கு விருப்பம்தானே? வாங்குங்க, வாசியுங்க. இம்மாத Namadhu Mannvasam.